மறுபடியும் வரவிடக்கூடாது, அதை வீழ்த்தணும்னு அது ஒரு அணி. அவங்க ஓரணி ஓரணிங்கிறாங்க, நாங்கள் மட்டும்தான் ஒரே அணியில் இருக்கிறோம், இது எல்லாத்தையும் வீழ்த்தணும்ன்ட்டு. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு தீமைக்கு மாற்று தீமை இல்லை. நெருப்பை நெருப்பை வச்சு அணைப்பது கடினம். நெருப்பை அணைக்கிற நீர் யாருன்னு இருக்குல்ல, தீ
திமுக வீழ்ச்சியால தான் பாஜக வளருதுன்னு சொல்லியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா.
யாரு?
அதை பத்தி தங்கள் கருத்து?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்கே மாறி மாறி ஆண்ட இந்த ஆட்சியாளர்கள் இந்திய கட்சிகளின் தேவையை ஏன் ஏற்படுத்துறாங்க? இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தேவைகளை அதிகாரத்திருப்பவர்கள் நிறைவேற்றி இருந்தா அந்த கட்சிகள் இந்த நிலத்துக்கு வர வேண்டிய வளர வேண்டிய அவசியம் ஏன் உருவாகுது? வலிமைமிக்க காவல் படையை வைத்திருக்கிற நாம சிபிஐ விசாரணை கேட்கும்போது அப்ப நம்மகிட்ட இருக்கிற காவல்துறையை விட மத்தியில் ஆட்சியாளர்கள்ட்ட இருக்கிற அந்த சிபிஐ சிறப்பாக விசாரிக்கும், நீதியை நிலைநாட்டும், உண்மையை வெளிக்கொண்டு வரும்னா அது அரசே கேட்கறது, ஆட்சியாளர்களே கேட்கறது எப்படி? அதனால ஒன்றும் இல்லை. அவங்க இந்திய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு ஏன் அந்த தேவை ஏன்னு சொல்லுங்க. எனக்கு அதுக்காக நிற்பாங்க காங்கிரஸோ அல்லது பாரதிய ஜனதாவோ. தமிழ்நாட்டுக்கு தேவை ஏன் யாராவது சொல்லுங்க. காவிரி நதிநீர்ல எனக்காக நிற்குமா? ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்றது காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் தான் கர்நாடகால. முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமைக்கு காங்கிரஸ் எனக்காக நிற்குமா? தமிழ் மொழி மீட்சி, தமிழ் மொழி வளர்ச்சி அதுக்காக தான் நிற்குமா? என் நிலத்தின் வளத்தை காக்க நிற்குமா? என் மலை, என் மணல், என் காடு, என் கடல் எதாவது நிற்குமா? ஏதாவது கட்சி நிற்குமா? இல்லை திராவிட கட்சிகள் தான் நிற்குமா? இந்த கட்சிகள் தான் நிற்குமா? இப்ப நெய்வேலி பழுப்பு நிலக்கரி அறுபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுத்தாச்சு, மறுபடியும் இருபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுக்க போகுது. ஒரு நல்வாய்ப்போ கெடுவாய்ப்போ இந்திய நிலப்பரப்புல எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி என் தாய் நிலத்துல தான் இருக்கு. அவன் என்னை குறி வச்சு இங்கிருந்து போய் மன்னார்குடி வர தோண்டி போவான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை அந்த இடத்துல மறுகுடியேற்றம் செஞ்சிட முடியும். ஆனா நிலக்கரி எடுத்த இடத்துல, அணு உலை வெடிச்ச இடத்துல, மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்துல மறுபடியும் என் மக்களை குடியேற்ற முடியாது. அப்ப இருக்கிற கொஞ்சோண்டு நிலப்பரப்பு வாழ்விடத்தை இழந்து சொந்த நாட்டிலே நாங்கள் அகதிகளாக்கப்படுவோம், நிலமற்ற அடிமைகளாக ஆக்கப்படுவோம். அதை பற்றி இந்திய கட்சிகளுக்கு கவலை இருக்கா? இல்லை திராவிட கட்சிகள் தான் போராடுமா? அப்ப இது மொத்தமாவே வீண். இதுல இவங்களுக்கு வந்து நான் கேட்கறத சொல்லுங்க, இந்திய திணிச்சது யாரு முத முதல்ல?
கல்வி மாநில உரிமை, அதை எடுத்துக்கிட்டு போனது யாரு? எடுத்துக்கிட்டு போகும்போது இங்க அதிகாரத்தில் இருந்தது யாரு? மருத்துவத்தை பொதுப்பட்டியல் கொண்டு போனது யாரு? மொத்த வரியும் சரக்கு மற்றும் சேவை வரின்னு சுருட்டி கொண்டு போன பெருமக்கள் யாரு? நீட்டுங்கிற தேர்வை திணிச்சது யாரு? அதை எதிர்க்காம இங்க கையை கையெழுத்து போட்டு வரவேற்றது யாரு? தமிழ்நாடு தேர்வாணையத்தில் டிஎன்பிசியில யார் வேணாலும் வந்து எழுதிக்கிறலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்த கட்சிகள் ஆட்சிகள் இது. நீங்கெல்லாம் சொல்லுங்க யாரு? மீத்தேன் ஈத்தேன் என் நிலத்தை சுரண்டி என் பூமி தாயின் ஈரக்குலை இதய தருத்து வளத்தை சுரண்டிட்டு போலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்தவன் கேரளாவுக்கு வரும்போது அணு உலையை மறுத்து திருப்பி அனுப்பும்போது என் நிலத்துல வைக்க அனுமதி கொடுத்தது யாரு? அந்த அணு உலையை திணிச்சது யாரு? இங்க ஏற்றது யாரு? பத்தாயிரம் ஏக்கர் டால்மியாவுக்கு சேலத்துல எடுத்து கொடுத்தது யாரு? எடுத்து கொடுத்தது யாரு? பரந்தூர் விண்ணூர்தி நிலையத்துக்கு முத முதலா இடத்தை கொடுத்தது யாரு? admk. அதுல கட்டியே தீரணும் வானூர்தின்னு துடிக்கிறது யாரு? dmk. கட்டியே தீரணும்னு துடிக்கிறது பிஜேபி. இந்த கட்சிகள் கொள்கையில எதுல மாற்றம் கண்டுபிடிச்சிங்க? அப்புறம் சும்மா ஒரு நாடகம் தான். பிஜேபி எதிர்க்கணும். எதுல எதிர்க்கிறீங்க? புதிய கல்விக் கொள்கை இல்லையா? இல்ல இந்தி எதிர்ப்பு இல்லையா? இல்ல மதவாதத்திலையா? எதுல எதிர்க்கிறீங்க? அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது நடக்காத ஆர் எஸ் எஸ் பேரணி, திமுக ஆட்சியில கட்சிகள் ஆட்சியாளர்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா, மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி எடுத்துட்டு போதே கேரளா, அதுக்கு ஏன் எதிராக போராட வரல? அந்த மலையோட இந்த மலைக்கு இருக்கிற புனிதம் என்ன? அப்படி சொல்லுங்க, நீங்களாம் சொல்லுங்க. சும்மா பேசுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் எனக்கு எதுக்குன்னு சொல்லுங்க. இதுக்காக காங்கிரஸ் இருக்கணுங்க, இதுக்காக பிஜேபி இருக்கணும்னு. இந்திய ஒற்றுமை, அதுக்கா இந்திய ஒற்றுமை, தேசிய ஒருமைப்பாடு, இறையாண்மை பேசுற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் இந்திய கட்சிகள். கர்நாடகா என்று வரும்போது கர்நாடக மாநில கட்சியா இந்திய கட்சியா? யாராவது சொல்லுங்க. என்னுடைய பேட்டியை கேட்டுக்கிட்டு இருக்க பொதுமக்கள் சொல்லுங்க, அறிவார்ந்த மக்கள் சொல்லுங்க, சொல்லுங்க. தண்ணின்னு கேட்டா அடிச்சு விரட்டுற அதிகாரம், ஒரு சொட்டு தண்ணீர் தமிழனுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்ற அதிகாரம் இந்திய இறையாண்மை ஒருமைப்பாடை காப்பாற்றுதா? என்னோட பழுப்பு நிலக்கரி, என் நிலத்தின் வளம் எல்லாருக்கும் போது, என் நிலத்தில் இருக்கிற அணு உலையிலிருந்து மின்சாரம் எல்லாருக்கும் போது, அணுவுல வெடிச்சா சாவு எனக்கு, பயன் எல்லாருக்கும். என் நிலத்துல தோண்டி எடுக்கப்படுற எரிகாற்று, பயோகேஸ், மீத்தேன், ஈத்தேன் எல்லாருக்கும். என் நிலத்தின் வளம் எல்லாருக்கும் பொதுவா இருக்கு. நரிமணம், பெட்ரோல் எல்லாருக்கும். ஆனா அவனவன் வளம் அவனவனுக்கு, என் நிலத்தின் வளம் எல்லோருக்கானா? நான் இறையாண்மை ஒருமைப்பாட்டுக்கு நிக்கிறேனா? இந்த கட்சிகள் ஆட்சிகள் இந்த மாநிலம் நிக்குதா? யார்கிட்ட பதில் இருக்குதுக்கு? யார்கிட்ட பதில் இருக்கு?
என் மொழி சிதஞ்சு அழிஞ்சு போச்சு. எங்களுடைய இறைவன், எங்களுடைய கோயில், எங்களுடைய இறைவன் முருகன், சிவன், மாயோன், அதான் பெருமாள். இந்த கோயில்கள்லேயே தமிழ்ல வழிபாடு இல்லையே. திருமாலை பாடிய ஆண்டாள் கோயில்லையே, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, திருவில்லிபுத்தூர்லயே ஆண்டாள் கோயில்லையே தமிழ்ல வழி, அவ பாசுரத்தே பாடுறது இல்லையே. தமிழில் பெருமாளை பாடிய ஆண்டாள் கோயில்லையே ஆண்டாளுடைய பாசுரங்களை பாடுவதில்லை. இதுக்கு பிஜேபி பேசுமா? திருச்செந்தூர் முருகன் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு கேட்டு முருகன் பேரன் சீமான் பிரபாகரன் மகன் போறான்னா, இல்ல இந்திய ஒருமைப்பாடு, தமிழ் வளர்ச்சி இதெல்லாம் பேசுற திராவிடம் பேசுதா? இல்ல இந்த கட்சிகள் பேச்சாயிராது பேசுமா? பேசுமா? பதிமூணு லட்சம் பேர் தேர்வு எழுதி தேர்வு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் எழுதிட்டு வெளியில் நிற்கிறான். யார் வேணாலும் வந்து தமிழ்நாட்டு தேர்வாணையத்தில் தமிழ்நாட்டு வேலை வாய்ப்புக்கு தேர்வு எழுதலாம்ங்கிறத கொண்டு வந்த பெருமக்கள் யாரு? அப்படி நான் மகாராஷ்டிரா எழுத முடியுமா? பீகார் குஜராத்தில் எழுத முடியுமா? இல்லை கர்நாடகா கேரளா ஆந்திராவில் எழுத முடியுமா? வாய்ப்பு இருக்கா? இது வந்துடக்கூடாது, அது இது வந்துடக்கூடாதுன்னு ஆட்சியாளர்கள் ஆட்சியின் சாதனை இவ்வளவு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம், இவ்வளவு நற்திட்டங்களை மக்களுக்கு நிறைவேற்றிருக்கோம். மீண்டும் இந்த இந்த ஆட்சி, இந்த நல்லாட்சி முறை தொடர எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு யார்ட்டாவது இருக்கா? இந்த கட்சி ஆட்சிகள் ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம், இப்ப ஆயிரத்தி ஐநூறு கொடுக்க இருக்கிறோம். எங்க அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தீங்க, என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க, என் தம்பிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க. தமிழ் மகன், புதுமை பெண், குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம். சரி, படிக்க போகும்போது என் தம்பிக்கு ஆயிரம், படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு ஆயிரம், படிச்சுட்டு மூணு ரெண்டு வருஷத்துல நின்ன பிறகு ஆயிரம் எவன் கொடுப்பேன்? படிக்க போகும்போது ஆயிரம், படிச்சுட்டா வேலை கிடைக்குமா? எங்க அம்மாவுக்கு என் தம்பிக்கு என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுக்கறத நிறுத்து, ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி செலவாகுது. அதுல ஒரு ஆண்டுக்கு அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரெண்டு வருஷம்னாலும் இருபத்தி நாலாயிரம் கோடி செலவாகுது. அந்த இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு எனக்கு வேலை வாய்ப்பை பெருக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வா. படிச்சுட்டு வெளியில் நிக்கிற எனக்கு வேலை கொடு. நான் என் ஆத்தாளுக்கு ஆயிரம், என் தங்கச்சிக்கு ஆயிரம், என் தம்பிக்கு ஆயிரம் நான் கொடுக்குறேன். இருபத்தி நாலாயிரம் கோடியை இலவசம் நீங்க கொடுத்துட்டு இதுல இழக்கிற பணத்தை எங்க வாங்குற? கடன் பத்து லட்சம் கோடியை தொடுது, வட்டி மட்டுமே அறுபது எழுபதாயிரம் கோடி கட்டுறோம். இதெல்லாம் பதில் இருக்கா? கடன் வாங்கி கடன் வாங்கி செலவழிப்பது வளர்ச்சின்னு ஒரு நாடு சொல்லுதா, சொல்ல வருதா? தடையற்ற மின்சாரம், தரமான போக்குவரத்து, பயணிக்க நல்ல பாதை, குடிக்க தூய நீர், படிக்க உயர்ந்த கல்வி, பார்க்க சிறந்த மருத்துவம் இந்த நாட்டில் இருக்கா? அதுக்கு இந்த பணம் முதல் பத்து லட்சம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கா? யார்கிட்ட பதில் இருக்கு? யார்கிட்ட பதில் இருக்கு?
தனியார் போக்குவரத்து சிறப்பா இருக்கா, அரசு போக்குவரத்து சிறப்பா இருக்கா? தவிச்ச வாய்க்கு தண்ணியை கூட தரமா தன் நாட்டு குடிகளுக்கு கொடுக்க முடியாத அரசு அரசா தரிசா? அதையும் அப்போலோ கின்லே மினரல் அவையான் கொடுக்குற அக்வாபினெல்லாம் யார் அவன்? போக்குவரத்து ஒழுங்கா இருந்தா ஊபர் ஓலோ, அந்த முதலாளி எந்த நாட்டுக்காரன், எந்த ஊருக்காரன்? ஆன்லைன் வர்த்தகம் வர்த்தகம் பண்ணி பல கோடி குடும்பம், ரெண்டு கோடி குடும்பம் பிழைச்சிக்கிட்டு இருந்துச்சு இந்த ஆன்லைன் வர்த்தகம். அவன் யார்? அந்த முதலாளி எங்க இருக்கான்? கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்து காற்றை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த முதலாளி யார்? யார் அவன்? இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் நம்முடைய பிள்ளைகள் ஊபர் ஓலோல ஓட்டி உறக்கம் இல்லாம போய் விபத்தாகுது, மனநோயாளி ஆகுறாங்க, நோயாளி ஆகுறாங்களே. இதை பற்றி அரசு கவலைப்படுமா? எதுக்கு வந்து நிப்பான்? என் வீட்டு இளவு கலாதவன் ஓட்டுக்கு மட்டும் என் வீட்டுல வந்து நின்றுவான். எண்ணூத்தி நாற்பது மீனவனை சொட்டிருக்கான், பல நூறு மீனவன் இதுவரை ஜெயில கிடக்கிறான், அதை பத்தி பேச மாட்டான். கடல்ல நான் மீன் பிடிக்கிற உரிமை இழந்திருக்கேன், அதை பத்தி பேச மாட்டான். விவசாயி விளைய வச்ச ஒரு உரிய விலை இல்லை, கொள்முதல் இல்லை. நான் விளைய வச்சு கொடுக்கறத சேமிச்சு வைக்க சேமிப்பு கிடங்கு இல்லை, மாவட்ட தலைநகர் இல்லை. டாஸ்மார்க் சரக்கை எப்படி வச்சு பாதுகாக்கிறாங்க? என் ஆத்தாளப்பணம் விளைய வச்சு கொடுக்குற வெங்காயம், அரிசி பருப்பு, வெண்டைக்காய், சொந்த கம்பு, கேழ்வரகு இதை எப்படி பாதுகாக்கிறான்னு ஒரு தடவை பாருங்க. அரசு கட் பள்ளிக்கூடம் எழுபது லட்சம் எண்பது லட்சம் செலவழிச்சு கட்டி விட்டு பள்ளிக்கூடம் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி மேற்கூரை இடிஞ்சு பிள்ளைய மண்டையில் விழுகுது. அது இதெல்லாம் ஒரு திட்டம், இது ஒரு ஆட்சி முறை. எதற்காக பிஜேபி சாமி கும்பிடுறது? என்ன எனக்கு என் சாமி எப்படி கும்பிடுறதுன்னு சொல்லி கொடுக்க போறியா? எனக்கு தெரியாதா? நீ நீ வணங்குகிற சாமி கிட்டே நிப்ப, வாழ்ற பூமியை பத்தி கவலைப்பட்டிருக்கியா? என்ன கும்பிட ஒரு கோடி சாமி இருக்கு, வாழ ஒரே ஒரு பூமி தான் இருக்கு. அதை பத்தி இந்த கட்சி ஆட்சிகள் கவலைப்படுமா? கவலைப்படுமா? முப்பத்தி ரெண்டாயிரம் செத்து போச்சு, அதை பத்தி சிந்திக்குமா? சொல்லுங்க. நீர் ஓடுன ஆறெல்லாம் கழிவு நீர், சாய நீர் ஓடுகிற காவாயா மாதிரி நிக்குது, அதை பத்தி கவலைப்படுமா? அது என் பூமி தாயின் தாயின் மார்பு போல பூமி தாயின் மார்பு மலையை கல்குவாரி அறுத்து விற்கிறானே கற்கள் மணல்னு, அதை பத்தி கவலைப்படுமா? அரசே அனுமதி கொடுத்து விற்கிது. உலகத்துல எவனாவது தாயின் மார்பை சமைச்சு சாப்பிட்டா சுவையா இருக்கும்னு சிந்திப்பானா இந்த மகனாவது? என் தாயின் மார்புல எனக்கு மட்டும்தான் பால் ஊட்டினா என் தாய், ஆனா பூமி தாயின் மலை மார்பு உலக உயிர்களுக்கு பால் ஊட்டுது. அதை போய் அறுத்து வீசினா மலை இல்லைன்னா ஒரு நிலம் பாலைவனம் ஆயிருங்கிற அடிப்படை அறிவியல் உயிரியல் உண்மை கூட தெரியாத ஆட்சியை கொடுத்தது யாரு?
சுவாசிக்கிறியா? கந்த தூசியை சுவாசிக்கிறியா? குடிக்க தண்ணீர் இருக்கா? தண்ணீரா விஷமா? பிறந்த குழந்தை மூணு வயசு குழந்தை நாலு வயசு குழந்தைக்கு புற்று வருது, ஏன் வருதுன்னு எந்த அறிவியல் அறிஞன் எந்த மருத்துவ மேதை நிரூபிப்பான்? தாய்ப்பாலை தவிர எதவும் உண்ணாத குழந்தைக்கு எப்படி புற்றுநோய் வருது? கஞ்சா குடிச்சா, அபின் பிடிச்சா, கொக்கைன் பிடிச்சா, புயல பயன்படிச்சா, சுருட்டு குடிச்சா, சிகரெட்டு குடிச்சா, வெத்தலை பாக்கு பிடிச்சா, இல்லையே எப்படி வந்துச்சு? தாயின் மார்ல பால் குடிச்சே தவிர எதுவும் செய்யலை. ஏன்னா பால் விஷமாயிடுச்சு. தாயின் பால் எப்படி விஷமாச்சு? எதன் பொருட்டும் கலப்படம் இல்லாத நஞ்சில்லாத தாயின் மார்பிலிருந்து வந்த பால் எப்படி விஷமாச்சு? அவள் உண்ட உணவு விஷமாயிடுச்சு. உணவு எப்படி விஷமாச்சு? கண்ட கண்ட பூச்சி மருந்துகளை நச்சுகளை விதை உரமா போட்டு பூச்சி மருந்துகளை உயிர்கொல்லிகளை கொண்டு போய் பூக்கள்லையும் காய்கள்லையும் கொட்டி விஷமாக்கி சாப்பிட்டு எல்லாம் நூறு மரணத்துல தொண்ணூத்தஞ்சு மரணம் புற்றா இருக்கே. காரணம் யார் சொல்லுவா? பணக்காரன் நோய் எதுன்னு கேட்பான். எங்களுக்கு ஒரு மதிப்பெண்ணுக்கு சர்க்கரை நோயின்னு எழுதுவோம். இன்னைக்கு சர்க்கரை நோய் பணக்காரன் நோயா? எல்லாருக்கும் இருக்கிற ஒரு நோய்.